இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். உன்போல் தலைவர் யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்.
எம்ஜிஆர் படங்களுக்கு மட்டுமே உள்ள ஒரு சிறப்பு, அவர் தனது திரைப்படங்களில் பாடிய பாடல்கள், பேசிய வசனங்கள் பின் நாட்களில் அப்படியே நடந்தது வரலாறு. அதற்கு ஓர் உதாரணம்தான் திருவளர்ச்செல்வியோ நான் தேடிய தலைவியோ என்று ராமன் தேடிய சீதை படத்தில் கதாநாயகி ஜெயலலிதாவை பார்த்து எம்ஜிஆர் பாடிய பாடல். ஜெயலலிதா அரசியலுக்கு வந்து சிறந்து விளங்குவார் என்பதை முதலில் கணித்ததும் எம்ஜிஆர் தான். ரேகை சாஸ்திரப்படி அவருக்கு கொஞ்சம் கைரேகை பார்த்து பலன் சொல்ல தெரியும். இதே ராமன் தேடிய சீதை படப்பிடிப்பின் இடைவேளையில் ஒரு நாள் ஜெயலலிதாவின் கைரேகையை பார்த்துவிட்டு எம்ஜிஆர், அம்மு நீ அரசியலுக்கு வருவாய் என்று கூறினார். அப்போது ஜெயலலிதா அதை மறுத்தார். நானாவது அரசியலுக்கு வருவதாவது, அதற்கு சான்ஸே இல்லை என்றார். எம்ஜிஆர் விடாமல் எழுதி வைத்துக் கொள் அம்மு, நான் சொல்வது நிச்சயம் நடக்கும் என்றார். என்ன நடந்தது என்பதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே. எம்ஜிஆர் நடித்த பாக்தாத் திருடன் படத்தில் பாலையாவின் ஜோடியாக ஜெயலலிதாவின் தாயார் சந்தியா நடித்திருப்பார். படப்பிடிப்பை காண 11 வயது சிறுமியான ஜெயலலிதாவும் வந்திருந்தார். அப்போதுதான் எம்ஜிஆரை முதல் முறையாக பார்த்தார். ஜெயலலிதாவின் துருதுருப்பும் சுட்டித்தனமும் எம்ஜிஆரை கவர்ந்து விட்டது. அடுத்த சில ஆண்டுகளில் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் மூலம் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடிப்போம் என்று ஜெயலலிதாவுக்கு அப்போது தெரியாது. எம்ஜிஆருக்கே அது தெரியாது. பின்னர் இந்த ஜோடி எம்ஜிஆர் ரசிகர்கள் மத்தியிலும் திரையுலகிலும் பெரும் வரவேற்பை பெற்றது. சத்யா மூவிஸ் பேனரில் RM Veerappan தயாரித்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, வாணிஸ்ரீ நடித்த திரைப்படம் கண்ணன் என் காதலன். அந்த படத்தில் ஜெயலலிதா கால் ஊனமுற்றவரைப் போல நடிப்பார். ஒரு நாள் காலை படப்பிடிப்பில் கலந்து கொண்டு விட்டு மதியம் எம்ஜிஆர் புறப்பட தயாரானார். மதியம் அவர் சம்பந்தப்பட்ட காட்சிகள் படமாக்கப்படவில்லை. காரில் ஏறும்போது இயக்குனரிடம் மதியம் என்ன காட்சி எடுக்கப் போகிறீர்கள் என்று கேட்டார். சக்கர நாற்காலியில் இருந்து மாடிப்படியில் ஜெயலலிதா உருண்டு விழும் காட்சி. இயக்குனரிடம் இருந்து பதில் வந்தது. காரில் ஏறப்போன எம்ஜிஆர் இறங்கிவிட்டார். அது ரிஸ்கான காட்சி, நானும் உடன் இருக்கிறேன், அந்த பெண் விழுந்துவிட்டால் என்ன ஆவது என்று கூறி வந்துவிட்டார். படியில் உருள்வது டூப் தான் என்றாலும் படியின் விளிம்பு வரை சக்கர நாற்காலியில் ஜெயலலிதா வர வேண்டும். சில அங்குலங்கள் கூடுதலாக நாற்காலி நகர்ந்தாலும் ஜெயலலிதா விழுந்து விடுவார். எனவே முன்னெச்சரிக்கையாக நாற்காலி சரியான தூரத்துக்கு மேல் நகர முடியாதபடி நாற்காலியின் பின்னே கயிறு கொண்டு கட்டச் செய்தார் எம்ஜிஆர். ஒத்திகையின் போது அந்த நாற்காலியில் எம்ஜிஆர் தானே அமர்ந்து படியின் விளிம்பு வரை நகர்ந்து பார்த்தார். அதற்கு மேல் நாற்காலி உருண்டு விடாமல் பின்புறம் கயிறு இறுக்கமாக கட்டப்பட்டுள்ளதா என்று ஒரு முறைக்கு 10 முறை உறுதி செய்த பின்னர்தான் ஜெயலலிதா நடித்த காட்சி படமாக்கப்பட்டது. அந்த அளவு உடன் நடிப்பவர்கள், ஸ்டண்ட் நடிகர்கள் ஆகியோரின் நலனில் அக்கறை கொண்டவர்தான் எம்ஜிஆர். ஜெயலலிதா இனிமையாக பாடக்கூடியவர். அதை அறிந்து அடிமை பெண் படத்தில் அம்மா என்றால் அன்பு பாடலை இசையமைப்பாளர் KV Mahadevan இசையில் ஜெயலலிதாவை பாடச் செய்தவர் தான் எம்ஜிஆர். 1971ஆம் ஆண்டு ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்ததற்கு எம்ஜிஆருக்கு இந்தியாவின் சிறந்த நடிகருக்கான பாரத் விருது வழங்கப்பட்டது. திரையுலகிலும் அரசியல் உலகிலும் யாரும் தொட முடியாத உச்சத்துக்கு எம்ஜிஆர் சென்றதன் காரணம் என்ன? பாரத் விருது பெற்றதற்காக நடிகர் சங்கம் சார்பில் எம்ஜிஆருக்கு நடந்த பாராட்டு விழாவில் அதற்கான காரணத்தை ஜெயலலிதா தெளிவாக விளக்கினார். அவரது பேச்சு என்னவென்றால், மக்கள் திலகம் எம்ஜிஆர் பாரத் விருது பெற்றதில் ஆச்சரியமில்லை, அந்த விருதை அவர் பெறாவிட்டால்தான் ஆச்சரியம். தனக்கென்று அமைத்து கொண்ட கொள்கைகளை எம்ஜிஆர் யாருக்காகவும் விட்டு கொடுத்தது இல்லை. அந்த பிடிவாத குணம்தான் அவரை சிறந்த நடிகராக்கி உள்ளது. மக்களிடம் எம்ஜிஆர் இவ்வளவு புகழடைந்திருப்பதற்கு என்ன காரணம்? மக்களிடம் லட்சியத்தின் காரணமாக எவர் பெருமையடைகிறாரோ அவர்தான் சிறந்த கலைஞராக இருக்க முடியும் என்று ரஷ்ய எழுத்தாளர் மாக்காமோன் கூறியுள்ளார். அந்த பெருமைக்கு பாத்திரமாக எம்ஜிஆர் இருக்கிறார். சிறந்த அரசியல்வாதியாகவும் லட்சியத்தில் தூய்மை உள்ளவராகவும் இருப்பதால் தான் இவ்வளவு பெருமையும் எம்ஜிஆருக்கு கிடைத்திருக்கிறது. ஜெயலலிதாவை பற்றி எம்ஜிஆர் கணித்தது சரி, எம்ஜிஆர் பற்றி ஜெயலலிதா கூறியிருப்பது மிகச்சரி. எம்ஜிஆருடன் ஜெயலலிதா இணைந்து நடித்த முதல் படமான ஆயிரத்தில் ஒருவன் சூப்பர் ஹிட். 2014ஆம் ஆண்டு தமிழகம் முழுவதும் டிஜிட்டல் முறையில் வெளியான அந்த படம் சென்னையில் வெள்ளி விழாவை கடந்து 190 நாட்கள் ஓடி மறு வெளியீட்டில் வெள்ளி விழா கண்ட திரைப்படம் என்ற சாதனையை படைத்தது. வெள்ளி விழாவை முன்னிட்டு முதல்வர் ஜெயலலிதா வெளியிட்ட வாழ்த்துச் செய்தியில் எனது அரசியல் வாழ்வுக்கு அடித்தளமிட்ட படம் என்று குறிப்பிட்டார். எம்ஜிஆருடன் அதிக படங்களில் கதாநாயகியாக நடித்தவர் ஜெயலலிதா. மொத்தம் 28 படங்களில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்துள்ளார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உங்கள் டைகர் சிவா.